ஹாய் கைஸ் நீண்ட நாளுக்கு அப்புறம் இந்தியன் கோஸ்ட் கார்டு ரெக்ரூட்மெண்ட் போர்ட்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் கடலோர காவல்படையிலேருந்து உங்களுக்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து அறிவிச்சிருக்காங்க அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம் இந்த ஜாபுக்கு யாரெல்லாம் வந்து அப்படியே வந்து பண்ணலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பத்தாம் வகுப்பு தேர்ச்சி மட்டும் பெற்றிருந்தா போதும் நீங்கள் வந்து அப்படியே வந்து பண்ணிக்கலாம் மேல் அண்ட் ஃபீமேல் ரெண்டு பேருமே அண்ட் இதுக்கான சேலரி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கான மாத வருமானம் வந்து ஸ்டார்டிங்கே வந்து முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபா வரைக்கும் உங்களுக்கான மாத வருமானமாக இருக்கும் அண்ட் அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா அடுத்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் நீங்கள் ஆஃப்லைன் மூலிமா நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம் அப்படின்றதே மென்ஷன் வந்து பண்ணியிருக்கேன் ஸோ இதுக்கு யாரெல்லாம் வந்து அப்ளை வந்து பண்ணலாம் எப்படி அப்ளை பண்ணுறது இதுக்கான அப்ளிகேஷன் எங்கேருந்து டவுன்லோட் பண்ணோம் அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸும் வந்து பார்த்திங்கன்னா நான் உங்களுக்கு பிரிஃபாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள் பட் அதோட நம்ம சேனலுக்கு வந்து இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைமை உள்ளே வந்திருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் வந்து பண்ணி வச்சுக்கோங்க அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய கவர்மெண்ட் ஜாபோட நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடனே கூடனு வந்து சேரும் அதோட இந்தியன் கோஸ்ட் கார்டு ரெக்ரூட்மெண்ட் போர்டிலேருந்து வந்திருக்கக்கூடிய ஜாபோட அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷன் அண்ட் அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணக்கூடிய லிங்க் எல்லாமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேன் ஸோ நீங்கள் அந்த லிங்க் நீங்கள் கிளிக் பண்ணவே போதும் சரிங்களா டேரெக்டாக இந்த பேஜுக்கு வந்துடுவீங்க அப்படி இல்லைனா டபுள்யூ டாட் இந்தியன் கோஸ்ட் கார்டு கவர்மெண்ட் டாட் இன் அப்படின்னு நீங்கள் சர்ச் பண்ணி தான் போதும் டேரெக்டாக இந்த பேஜுக்கு வந்துடுவீங்க ஸோ கேஸ் நீங்கள் டிஸ்கிரிப்ஷன் கீழே இருக்கிற லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ண உடனே டேரெக்டாக இந்த பேஜுக்கு வந்துடுங்க இது இந்தியன் கோஸ்ட் கார்டு ரெக்ரூட்மெண்ட் போர்ட்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைரக்டாக இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து அறிவிச்சிருக்காங்க இதில் இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்திய விமான கப்பல் படை இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா விமானப்படை எல்லாம் வந்து ஒர்க் பண்ணுவானுங்களா அதே மாதிரி தான் இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப் தான் எல்லாருமே நீங்கள் மெயில் அண்ட் ஃபிமேல் ரெண்டு பேருமே நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம் சரிங்களா இதில் அப்ளிகேஷன் வந்து எங்கேருந்து டவுன்லோட் பண்ணணும் அண்டு இதுக்கான லிங்க் எல்லாம் எங்கேருந்து இது பண்ணோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ப்ரெஸ் ரிலீஸ் அண்ட் ட்ரெண்ட் ட்ரெண்ட்ஸ் அண்ட் ரெக்யூர்மெண்ட் இருக்குது இல்லைங்களா அந்த ரெக்ரூட்மெண்ட்ன்றதை நீங்கள் கிளிக் பண்ணவும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரூப் சிக்கான போஸ்ட்டிங் வந்து இந்த மாதிரி தான் வந்து ஓப்பன் ஆகும் இது வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஆஃப் இந்தியன் மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்தியன் கோஸ்ட் கார்டு ரிஜினில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து அறிவிச்சிருக்காங்க இது பதினஞ்சு நவம்பர் அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான அட்வர்டைஸ்மெண்ட் அதாவது எம்ப்ளாய்மெண்ட் நியூஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அறிவிச்சிருக்காங்க அண்டு இதில் லாஸ்ட் டேட் அப்ளை பண்ணுறதுக்கான வந்து லாஸ்ட் டேட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பதாம் தேதி டிசம்பர் வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம் டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் உங்களுக்கான டைம் வந்து இருக்குது இதில் ஒவ்வொரு போஸ்ட்டும் ஒவ்வொரு விதமான வந்து கொடுத்துருக்காங்க இதில் யாரெல்லாம் வந்து அப்ளை வந்து பண்ணலாம் எவ்வளோ வேகன்சிஸ் வந்து இருக்குது எந்தெந்த கேட்டகிரி வந்து அப்ளை வந்து பண்ணலாம் அப்படின்ற டீட்டெயில்ஸ் இப்போ வந்து பார்க்கலாம் இதில் நேம் ஆஃப் த போஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டோர் கீப்பர் கிரி டூக்காக நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் குரூப்ஸு கேட்டகிரியில் தான் வந்து ரெக்கமெண்ட் வந்து பண்ண போகிறாங்க இது லெவல் டூ வரைக்கும் உங்களுக்கான சேலரிஸ் வந்து இருக்கும் சரிங்களா இதில் வந்து எஸ்சி கேட்டகிரிக்காக ஒரு வேக்கன்சிஸ் வந்து இருக்குது எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் டுவெல்த்து நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தாலே போதும் ஒன் இயர் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் ஸ்டோர் கீப்பருக்கான ஒன் இயர் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க இதுக்கான ஏஜ்லிமே

ஒரு வேக்கன்ஸை வந்து கொடுத்துருக்காங்க இதுக்கான எலிஜிபிலிட்டி கேட்டகிரி யார் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மெட்ரிகுலேஷன் நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தாலே போதுமானது இதுக்கு மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா டூ இயர்ஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலே போதும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம் பதினெட்டு வயதுலேருந்து முப்பது வயது வரைக்கும் உங்களுக்கான ஏஜ் லிமிட் வந்து கொடுத்துருக்காங்க அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கான ரிலாக்ஸேஷனும் வந்து கொடுத்துருக்காங்க சரிங்களா ரிலாக்ஸேஷனும் வந்து இருக்குது நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம் உங்களுக்கான ரிலாக்ஸேஷன் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஓபிசி கேண்டிடேட்டுக்கு வந்து த்ரீ இயர் ரிலாக்சேஷனும் எஸ்டி கேண்டிடேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் இயர் ரிலாக்ஸேஷனும் அண்ட் மற்ற கேண்டிடேட்டு இடபிள்யூடி கேண்டிடேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டென் இயர் ரிலாக்ஸேஷனு இந்த மாதிரி வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க அண்டு லேசர்ஸ்க்காக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணுறீங்க அப்படின்னா நம்பர் ஆஃப் வேகன்ஸியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா டோட்டலாக ரெண்டு வேக்கன்சி இருக்குது இதில் அண்ட்ஸ் கேட்டகிரிக்கு ஒரு வேக்கன்சியும் அண்ட் இடபிள்யூஎஸ் கேட்டகிரிக்கு ஒரு வேகன்ஸும் வந்து இருக்குது அண்ட் எலிஜிபிலிட்டி கேட்டகிரியை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்றத பார்க்கும்போது நீங்கள் மெட்ரிகுலேஷன் நீங்கள் படிச்சிருந்தாலே போதுமானது சரிங்களா அதுக்கப்புறம் உங்களுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஏதாவது வேணுமா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா மினிமம் த்ரீ இயர்ஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் சர்வீசிங் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருந்தாலே போதும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம் அண்ட் ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா மினிமம் வந்து பதினெட்டு வயசுல இருந்து முப்பது வயது வரைக்கும் நீங்க வந்து வந்து பண்ணிக்கலாம் நெக்ஸ்ட் சிவிலியன் மோட்டார் டிரான்ஸ்போர்ட் டிரைவருக்காக வந்து உங்களுக்கு வந்து மூணு யூ சிவர் கேட்டகிரிக்கு ஒரு அண்ட் கேட்டகரிக்கு ஒரு வேகன்சியோ அண்ட் இடபிள்யூஎஸ் கேட்டகரிக்கு ஒரு வேகன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க அண்ட் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதுமானது நீங்கள் டூ இயர்ஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் நீங்கள் வந்து வந்து பண்ணிக்கலாம் இருபத்தி ஏழு வயது வரைக்கும் அண்ட் நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பியூன் ஜிஓவுக்காக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கெஸ்டர் ஆப்ரேட்டருக்காக உங்களுக்கு எவ்வளோ வேக்கன்சி வந்து கொடுத்துருக்காங்கன்னா டோட்டலாக மூணு வேக்கன்சி வந்து இருக்குது அண்ட் சர் கேட்டகிரிக்கு மூணு வேகன்சியும் அண்டு இடபிள்யூஎஸ் கேட்டகிரிக்கு ஒரு வேக்கன்சியும் வந்து கொடுத்துருக்காங்க அண்டு மெட்ரிகுலேஷன் நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தாலே போதும் இருபத்தி ஏழு வயது வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம் நெக்ஸ்ட்டு வெல்டருக்காக ஒரு வேகன்ஸி வந்து இருக்குது எஸ்சி கேட்டகரிக்காக பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதுமானது வெல்டருக்கான எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் த்ரீ இயர்ஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலே போதும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம் இருபத்தி ஏழு வயது வரைக்கும் உங்களுக்கான டைம் வந்து இருக்குது இதுக்கு வந்து எப்படி அப்ளை பண்ணோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஆஃப்லைன் மூலிமா தான் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணுற மாதிரி இருக்கும் ஆஃப்லைன் மூலிமா நீங்கள் வந்து அப்ளை பண்ணுறதுனால நீங்கள் எந்த எந்தெந்த லாங்குவேஜ்லலாம் நீங்கள் வந்து இந்த அப்ளிகேஷனை வந்து ஃபில்அப் பண்ணலாம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இங்கிலீஷ் மற்றும் ஹிந்தி இந்த ரெண்டு லாங்குவேஜில் நீங்கள் வந்து அப் வந்து பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க அண்ட் இது கூட வந்து பார்த்தீங்கன்னா சில கண்டிஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க இதில் ஒன்லி ஜெராக்ஸ் காப்பி டாக்குமெண்ட் மட்டும்தான் நீங்கள் வந்து அனுப்பணும் நீங்கள் வந்து ஒரிஜினல் டாக்குமெண்ட்டு வந்து அனுப்பக்கூடாது அப்படின்றது மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க இதில் வேலிடான ஐடி ப்ரூஃபுக்காக வந்து பார்த்திங்கன்னா ஆதார் கார்டோ பேன் கார்டோ ஓட்டர் ஐடியோ அல்லது பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய மெட்ரிகுலேஷன் சர்டிஃபிகேட்டு சரிங்களா உங்களுடைய மார்க் ஷீட் உங்களுடைய ட்ரா டிசி வந்து பார்த்திங்கன்னா மென்ஷன் வந்து பண்ணுற மாதிரி இருக்கும் அண்ட் உங்களுடைய கேட்டகிரி சர்டிஃபிகேட் சரிங்களா உங்களுடைய கேட்டகிரி நீங்கள் எந்த கேட்டகிரியோ அந்த கேட்டகிரிக்கான சர்டிஃபிகேட் நீங்கள் எங்கேயாவது ஒர்க் பண்ணிட்டுருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கான என்ஓசி சர்டிஃபிகேட்டும் வந்து கண்டிப்பாக வந்து இருக்கணும் அவங்களுக்கான பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ கண்டிப்பாக வந்து இருக்கிற மாதிரி வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க சரிங்களா பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ எதுக்காக வந்து கேட்குறாங்கன்னா அவங்க வந்து திரும்ப ரீப்ளை வந்து பண்ணுற வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இந்த அப்ளிகேஷன் வந்து ரிமைண்ட் வந்து பண்ணுவாங்க அதனால் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வேணும் இதில் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் உங்களுக்கான அடுத்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் உங்களுக்கான டைம் வந்து கொடுத்துருக்காங்க இவங்க கொடுத்துருக்கற ஏஜ் லிமிட் அண்ட் எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷன் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து அப்ளை வந்து பண்ணுறதுக்கு எலிஜிபிள் தான் அண்ட் இவங்க கொடுத்துருக்குற இந்த அட்ரஸில் வந்து பார்த்தீங்கன்னா வித்தின் ஃபார்ட்டி டேஸ் ஃபார்ட்டி டேஸ்க்குள்ளே ஆர்டினரி போஸ்ட்டு ஒன்லி ஆர்டினரி போஸ்ட் தான் ஸ்பீடு போஸ்ட்டெல்லாம் வந்து செல்லாத அப்படின்றது மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க ஒன்லி ஆர்டினரி போஸ்ட்டில் வந்து இவங்க கொடுத்துருக்குற இந்த இதில் வந்து நீங்கள் சென்ட் பண்ணுற மாதிரி வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க சரிங்களா உங்களுக்கு மெத்தட் ஆஃப் செலக்ஷனை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு கேட்டகரிக்கும் ஒவ்வொரு மாதிரி வந்து இருக்கும் சரிங்களா இதில் செலெக்ஷன் கேண்டிடேட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஷார்ட் லிஸ்ட்டிங் கேண்டிடேட்டை வந்து ஃபஸ்ட்டு வந்து வெளியிடுவாங்க அந்த ஷார்ட் லிஸ்டிங் கேண்டிடேட்டு வெளியிடுறதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் அவங்க வந்து கால் பண்ணுவாங்க சரிங்களா அவங்க ரெஃபர் வந்து பண்ணுவாங்க அவங்களுக்கு ஃபஸ்ட்டு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் இருக்கும் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரிட்டர்ன் எக்ஸாமினேஷன் வந்து இருக்கும் ரிட்டன் எக்ஸாமினேஷன் முடிஞ்ச உடனே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் இருக்கும் அந்த டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா செட்டும் அதாவது உங்களுடைய டோட்டல் டாக்குமெண்ட் எல்லாமே வந்து டூ செட் வந்து ஜெராக்ஸ் வந்து எடுத்துகிட்டு வர்ற மாதிரி வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க சரிங்களா டூ செட்டு ஜெராக்ஸ் காப்பி இருந்தாலே போதும் அவங்க வந்து எந்த இதே வந்து ரிலாக்ஸேஷன் வந்து பண்ணுறாங்கன்னா அந்த மாதிரி உங்களுக்கு வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி வந்து இருக்கணும் அப்படின்றது மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க நீங்கள் எப்படி ஃபில்லப் பண்ணணும் அண்ட் எப்படி அனுப்பணும் அப்படின்ற சில கண்டிஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க இதில் வந்து அப்ளிகேஷனில் வந்து இன்கப்ரெண்ட் அப்ளிகேஷன்ஸ் வந்து இருக்கக்கூடாது அண்டு ஓவர் ஹேண்டு சரிங்களா நீங்கள் அடித்தல் திருத்தல இருந்தால் நீங்கள் வந்து ரிஜெக்ட் ஆயிடுவீங்க அப்படின்றத சொல்லியிருக்காங்க ஓவர் ரைட்டிங்கோ அல்லது கட்டிங்கோ இந்த பேப்பர் மடிச்சிருக்கிறது அண்ட் இன்கரெக்டாக வந்து ஃபில் பண்ணுறது அப்படி இருந்தாலும் வந்து ரிஜெக்ட் பண்ணுவாங்க அண்டு ஃபோட்டோகிராஃபி சரிங்களா செல்ஃப் அட்டாஸ்டடு இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதுவும் வந்து கரெக்டாக இருக்கணும் சரிங்களா ஏனால் தானேன்னு வந்து அப்ளை வந்து பண்ணக்கூடாது அப்ளை பண்ணால் கரெக்டாக வந்து அப்ளை பண்ணுங்கள் உங்களுக்கு எக்ஸாம் வந்து கண்டிப்பாக வந்து ஈஸியாக தான் இருக்கும் சரிங்களா உங்களுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான அப்ளிகேஷன் வந்து இந்த பேஜ்லேயே வந்து கீழே லாஸ்ட் பேஜில் வந்து கொடுத்துருக்காங்க இதுதான் நமக்கான அப்ளிகேஷன் பேஜ் நீங்கள் எந்த போஸ்ட்டுக்கு வந்து அப்ளை பண்ணுறீங்களோ அந்த போஸ்ட்டோட நேம் வந்து மேலே எழுதிக்கோங்க மேலே எழுதிட்டு உங்களுடைய நேம் வந்து கேப்டன் லெட்டர் பார்த்து எழுதுன மாதிரி இருக்கும் அண்டு உங்களுடைய போஸ்ட் வந்து மறுபடியும் நீங்கள் வந்து எழுதிட்டு அது கூட வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் சரிங்களா உங்களுடைய டேட் ஆஃப் பர்து அதுவும் டென்த்து தீஸில் வந்து என்ன இருக்கும் ஷீட்டில் வந்து அந்த டேட் ஆஃப் பர்த் தான் வந்து இருக்கணும் உங்களுடைய ஃபாதர் நேமு கேட்டிருக்காங்க அண்டு உங்களுடைய பர்மனண்ட் அட்ரஸ் அண்ட் டெம்பரவரி அட்ரஸ் வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க அண்ட் வித் பின்கோடோடு நீங்கள் வந்து எழுதுகிற மாதிரி இருக்கும் உங்களுடைய எஜுகேஷன் அண்டு குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க எந்த இயர் பாஸ் ஆனீங்க எந்த டிவிஷனில் அண்டு உங்களுக்கான யூனிவர்சிட்டி வந்து எந்த யூனிவர்சிட்டியில் வந்து படிச்சுங்க இது எல்லாமே இதுன்ட்டு நீங்கள் வந்து மெயிலாக ஃபிமேலான்னு கேட்டிருக்காங்க இதில் வந்து பார்த்தீங்கன்னா மெயில் அண்ட் ஃபிமேல் ரெண்டு பேருமே நீங்கள் வந்து அப்படியே வந்து பண்ணிக்கலாம் உங்களுடைய நேஷனாலிட்டி வந்து கேட்டிருக்காங்க நீங்கள் எங்கேயாவது ஒர்க் பண்ணிட்டுருக்கீங்களா அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க அண்டு நீங்கள் எந்த கேட்டகிரி அந்த கேட்டகிரி வந்து நீங்கள் கொடுத்துக்கோங்க உங்களுடைய மொபைல் நம்பர் உங்களுடைய இமெயில் ஐடி அண்டு அடிஷ்னலாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய டிக்ளரேஷன் வந்து கொடுத்துருக்காங்க சரிங்களா டிக்ளரேஷனுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய லெஃப்ட் ஆண்டரோடய கட்ட விரல் அதாவது அந்த கை நாட்டை வைக்குவாங்க இல்லைங்களா அதே மாதிரி நீங்கள் இதில் வந்து உங்களுடைய தம் வந்து வைக்கிற மாதிரி இருக்கும் சரிங்களா லெஃப்ட் ஆண்டரோட தம் வந்து வைக்கிற மாதிரி இருக்கும் வச்சுட்டு உங்களுடைய சிக்னேச்சர் வந்து நீங்கள் இதில் வந்து மென்ஷன் வந்து பண்ணணும் சரிங்களா ஒவ்வொரு இதுக்கும் ஒரு ஒரு மாதிரி இருக்கும் நீங்கள் வந்து இதை கரெக்டாக வந்து ஃபில்லப் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருக்கிற அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து சென்ட் வந்து பண்ணலங்க சரிங்களா அப்படி வரலை வித்தின் ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ்க்குள்ளே வரல அப்படின்னா உங்களுடைய அப்ளிகேஷன் வந்து ரிஜெக்ட் ஆகும் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் சீக்கிரமாக அந்த அப்ளை வந்து பண்ணுவாங்க சரிங்களா இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து இந்தியன் கோஸ்ட் கார்டு ரெக்ரூட்மெண்ட் போர்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒன் இயருக்கு ஒரு டைம் தான் இந்த மாதிரி போஸ்டர்ஸ் வந்து வரும் இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா சிவிலியன் போஸ்டர்ஸ் வந்து கம்ப்ளீட் வந்து பண்ணிட்டாங்க இப்போது வந்து பார்த்தீங்கன்னா நார்மலான போஸ்ட்டுக்கு வந்து இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க இந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து யாரும் மிஸ் பண்ணாங்க ஸோ காஷ் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள் இது ஒரு நல்ல வாய்ப்புன்னு கூட சொல்லலாம் ஸோ காஷ் தேங்க்யூ